வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி தொடர்ந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதியில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. ஒடிசா, மத்திய பிரதேசம், தெலுங்கானா இந்த மாநிலங்களை இணைக்கும் விதமாக உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் உயர் அழுத்தம் விலக வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 23, 24, 25 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டு அந்த நிகழ்வு ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார் வழியாக செல்லும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், பீகார் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. இப்போது இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலை இருக்கும் நிகழ்வு வருகிற ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், மேலும் மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா இந்த மத்திய மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் மாத கடைசிக்குள் ஜூன் 30க்குள் பெரும்பாலான மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 21ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வருகிற நாட்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் உள் மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழை, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான வெப்பச்சலன மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை, லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மேற்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் காலை 7 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 11 மணி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் திருச்சி, அரியலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியில் மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு மாவட்டத்திலும் வடக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், நெய்வேலி, கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் கிழக்கு பகுதியை மட்டுமே லேசான மிதமான மழை அதிகாலை பெரும்பாலும் காலை 7 மணிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மிதமான மழையாக. தமிழகத்தில் இன்று பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களிலும், மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாக இன்று தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. நாளை ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 17ஐ விட நாளை ஜூன் மாதம் 18ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 19ஆம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 19ஆம் தேதி. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 19ஆம் தேதி. ஜூன் 20ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை அங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 21ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு உடுமலைப்பேட்டைக்கும் லேசான சாரல் மழை ஜூன் 21ஆம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூன் 21ஆம் தேதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 21ஆம் தேதி வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 22ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 22ஆம் தேதி முதல் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 23ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். ஜூன் 23, 24, 25, 26ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்கள் வரை எட்டி பிடிக்கும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவும் மேற்கே செல்ல செல்ல மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, மேலும் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு ஜூன் 23, 24, 25 தேதிகளில் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மேலும் தூத்துக்குடி வரை எட்டி பிடித்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு லேசான மிதமான மழை மதுரைக்கும் சாரல் மழை எட்டி பிடிக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான மழை என்பது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாக தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 23, 24, 25 தேதிகள் 26ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. 26ஆம் தேதிக்கு பிறகு மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பொள்ளாச்சிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். காற்றின் வேகம் சற்று அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் படிப்படியாக ஜூன் 19ஆம் தேதிக்கு பிறகு மேலும் வெப்பச்சலன மழை அதிகரித்து மீண்டும் ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை ஒதுக்கி பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாக லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் 17ஆம் தேதியும் பெரும்பாலும் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் 18ஆம் தேதியும் சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஒரு பரப்பில் அதிகரித்து லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 19, 20, 21, 22 தேதி வரை சற்று பரப்பில் அதிகரித்தாலும் 22ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை சற்று மாகாணங்கள் வரை சென்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூன் 22ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை ஜூன் 20ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்திருந்தாலும் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு வெப்பநிலை சற்று குறைய வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு மத்திய மாவட்டங்களுக்கும் வெயிலின் தாக்கம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பநிலை சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:39. வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.